அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு கற்பனை கதை, ஒரு குட்டி கதை. க இப்போ பறவைகள் விலங்குகளுக்கெல்லாம் எப்படி கலர் வந்தது அப்படின்றத பற்றி ஒரு கற்பனை. கடவுள் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பறவை விலங்குகள் எல்லாமே வெள்ளையாகவே இருக்குது. அதுங்களுக்கு வந்து கலர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, முதல் நாள் வந்து விலங்குகள் எல்லாத்தையுமே வர சொல்கிறாரு. எல்லா விலங்குகளும் வந்த உடனே விலங்குகள் என்னென்ன வண்ணங்கள் கேட்டதோ எல்லா வண்ணங்களையுமே வந்து கொடுத்துட்டாரு. அதுக்கு அடுத்த நாள் வந்து மீன்கள் எல்லாத்தையுமே வர சொல்கிறாரு, கடல்வாழ் உயிரினங்கள் எல்லாமே. அந்த உயிரினங்கள் எல்லாமே வந்த உடனே அந்த உயிரினங்கள் கேட்கக்கூடிய வண்ணங்கள் எல்லாமே கொடுத்துட்டாரு. அப்போ கொடுக்கும்போது சொல்கிறாரு, அதுக்கு அடுத்த நாள் வந்து பறவைகளுக்கான நாள்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து நிறைய ப பறவைகள் வந்து வந்துகிட்டே இருக்குது. அப்போ ஒரே ஒரு பறவை மட்டும் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, வரலான்னு சொல்லி கிளம்பும் போது அந்த மரத்தில் வந்து நிறைய வேடர்கள் வந்து சுற்றிட்டாங்க. ஒரு பறவை கிடச்சிருச்சு, அதை வந்து கொன்னு கொல்லணும்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பறவைக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. டக்குன்னு அந்த மரத்தில் இருந்த எல்லா பழங்களையுமே பறித்து பறித்து கீழே போடுது. பழங்களுக்கு ஆசைப்பட்ட மனிதர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, பறவையை விட்டுட்டார். தன்னுடைய முயற்சியால், தன்னுடைய தந்திரத்தால் அந்த அந்த மரத்துல இருந்து தப்பிச்சு கடகடன்னு வருது. வழியில் பார்த்தீங்கன்னா ஒரே புயல், மழை அடிக்குது. திரும்ப என்ன பண்ணுன்னா, எந்த மரத்துலையுமே உட்காராம வந்து கடவுள்கிட்ட போயிட்டு இன்னைக்கு வந்து நிறத்தை வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வெள்ளைன்னும் போது அதுக்கும் கொஞ்சம் பிடிக்கல. திரும்ப அங்கேருந்து வந்து கடும் முயற்சியோட எந்த ஒரு புயல் மழையிலையும் அஞ்சாமல், எந்த மரங்கள்லையும் உட்காந்து ஓய்வு எடுக்காமல், பயமே இல்லாமல் நேராக வந்து சேருது. அங்கே வந்து சேரும்போது எல்லா பறவைகளுக்குமே கலர் கொடுத்து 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 அங்கே வந்து கலரே இல்லை, ரொம்ப கொஞ்சமாக இருக்குது. அப்போ கடவுள்கிட்ட வந்த உடனே வந்து கடவுள் வந்து கேட்குறாரு, எதுக்காக இவ்வளோ காம காலதாமதம்னு சொல்லிட்டு. அப்போ காரணங்களை சொன்ன உடனே, எனக்கு வந்து இங்கே கலரே இல்லையா, உனக்கு நான் என்ன கலர் கொடுக்குறதுன்னு தெரியல. இப்போ இந்த கலரும் கொடுத்துட்டேன்னா நாளைக்கு வந்து நான் வந்து தாவரங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. அதனால் வந்து எல்லா கலர்லேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் உனக்கு நான் தெளிக்கிறேன்னு சொல்லி சொன்னாராம். பரவாயில்ல, தனக்கு வந்து வண்ணம் கிடச்சா போதும் அப்படின்ற ஒரு பறவை வந்து அந்த பறவை வந்து நினச்சிது. அதனால் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து ரெட் கலர் எடுத்து கொஞ்சம், சிகப்பு கலர் எடுத்து, அதுக்கப்புறம் மஞ்சள் கலர் எடுத்து கொஞ்சம், பச்சை கலர் எடுத்து கொஞ்சம், அந்த மாதிரி வந்து எல்லா வண்ணங்களையும் தெளிச்சிட்ட உடனே அதுதான் வந்து பஞ்சவர்ண கிளியாக வந்து வந்துதான். ஆக பஞ்சவர்ண கிளி பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது கதை எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எத்தகைய ஒரு பெருந்துயரங்கள் வந்தாலும், எத்தகைய ஆபத்து வந்தாலும் எல்லாத்தையும் தகர்க்க முடியும் நம்மளால் நினச்சிட்டு நம்ம வந்தோம்னா நம்ம நினச்சதை சாதிச்சிருவோம். நன்றி.